நீலகிரி மாவட்டம் குன்னூரில் அதிவேகமாகவும் அலட்சியமாகவும் இளைஞர் ஓட்டிச் சென்ற பைக் முன்னால் சென்ற ஆட்டோவின் பக்கவாட்டில் மோதி விபத்துக்குள்ளான சிசிடிவி காட்சி வெளியாகியுள்ளது. ஆட்டோ ஓட்டுநர் இண்டிகேட்டரை ஒளிரவிட்டு வலதுபுறம் திரும்பிய நிலையில் அதனை கவனிக்காமல் வந்து ஆட்டோ மீது உரசி கீழே விழுந்த இருவரும் லேசான காயங்களுடன் தப்பினர்.
பிளே ஸ்டோர் மற்றும் ஆப் ஸ்டோரில் இருந்து பாலிமர் செயலியை கியூ ஆர் கோடு மூலம் பதிவிறக்கம் செய்யுங்கள். செய்திகளை உடனுக்குடன் பெறுங்கள்.